எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் வசியம். கணவன் மனைவி மேல், மனைவி கணவன் மேல் அன்பு வையுங்கள், இந்த ஒரு கல் போதும், கணவர் அளவுக்கு அதிகமாக அன்பு காட்டுவார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது மனைவி உங்கள் மேலே பாசமாக இருக்கணும்னாலும் ஆண்களும் இதை பின்பற்றலாம். சுலபமான ஒரு விஷயந்தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் தாந்திரிகமும் கூட நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ரொம்ப அருமையான ஒரு தாந்திரிகம் இது. இதை நீங்கள் செய்யறது மூலிமா, அதுவும் இப்போ பௌர்ணமி, நேற்று பௌர்ணமி, இன்றைக்கி செஞ்சாலும் சரிதான், இல்லை என்றைக்கு வேணாலும் இது செய்யுங்க. இதுக்கு நாள் கிழமையெல்லாம் கிடையாது. எப்பவுமே ஒரு தெய்வத்து மேலே, இப்போ வீட்டில் குடும்பத்துக்குள்ளே ஒரு சண்டை பிரச்சனை, கணவன் மனைவி மேலே காட்டுற அன்பு குறையுது, எப்போ பார்த்தாலும் எடுபடி எறுபுரின்னு சொல்கிறாரு, நான் எது செஞ்சாலும் தவறுன்றாரு, இது ஒரு பக்கம். கணவன் ஒரு பக்கம், நான் எது பண்ணாலும் என் மனைவிக்கு குத்தமாக இருக்கும், யார் எங்கள் வீட்டு ஜனங்க யார் வந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அவங்கள உள்ளே சேர்க்கறதே கிடையாது, இது ஒரு பக்கம். இது விட்டுட்டு என் கணவர் என் மேலே என் பாசம் செலுத்துறதில்ல, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு, ஒரு ஃபோன் பண்ணால் கூட மறைமுகமாக தான் நான் போய் பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்றது கமெண்ட்ஸில் ஒரு சிலர், இப்போ நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே நீங்கள் போய் கமெண்ட்ஸில் பாருங்கள், எவ்வளோ பேர் எவ்வளோ குறைங்க. எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, அவங்கவுங்க சுதந்திரம் பறி போகாத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கோங்க. எப்பவுமே கணவனாகப்பட்டவர் நம்ம அந்த அந்த அன்பை வந்து நம்ம முழுசாக கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தட்டேருந்து அந்த அன்பை அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதே மாதிரி மனைவியாகப்பட்டவள் நம்மளுடைய கடமையை கரெக்டாக நம்ம செஞ்சிட்டோம்னாலே பெண் நம்மளுடைய கணவர் வந்து அடுத்தவங்கள எதிர்பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் இந்த அன்பு காட்டுறதுல ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் அன்பு காட்டுங்க. எவ்வளோ அன்பு காட்டியாச்சுமா, எதுவும் வேலைக்கு ஆகலம்மா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது மிக மிக அற்புதமான ஒரு அற்புதங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில நிகழ ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த ஒரு கல் போதும் நான் சொல்லியிருக்கிற கல் என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சனை கல். இந்த அஞ்சனை கல் கூட இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்க்கணும். அதில் தான் சூட்சமமே அடங்கியிருக்குது. இதை நம்ம செய்யும் பொழுது முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணுங்கள். குளிச்சு முடிச்சுட்டு நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. இப்போ பூஜை அறைக்கு கீழேயே உக்காந்திக்கோங்க. நம்ம பூஜை அறை நீங்கள் மேலே இருந்தாலும் இல்லை கீழே நான் பூஜை அறை வச்சு சாமி கும்பிட்ருக்கோமானா பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தொட்டாசினிங்கி செடின்னு இருக்கும். ரோஸ் கலர் பூ பூக்கும் பாருங்கள். அந்த தொட்டாசினிங்கி பூ தான், செடி தான் நம்மளுக்கு வேணும். இந்த தொட்டாசினிங்கி செடியை நீங்கள் தொடும் பொழுதே, நீங்கள் பறிக்கும் பொழுதே என்ன சொல்லி பறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் முளைச்சி கிடக்குங்க. அப்படி சப்போஸ் இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்டலாம் அது இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நர்சரி செடியெலாம் விற்கிறாங்க இல்லைங்களா, நர்சரி கார்டன், அங்கே போயிட்டு இந்த தொட்டாசினிங்கி செடி கொடுங்கன்னு கேளுங்க, கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வரும் பொழுதே நீங்கள் என்ன நினைக்கணும்னா, என் கணவர் என் மேலே அன்பாக இருக்க வேண்டும், என் கணவர் என் மேலே பிரியமாக இருக்க வேண்டும், என்னை வந்து எதுக்கெடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் சொல்கிறது அவர் கேட்கணும், அவர் சொல்கிறதையும் நான் கேட்கணும், எங்கள் குடும்ப ஒற்றுமை நிலைக்க வேண்டும், நாங்கள் நல்லா இருந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து தான் என் பிள்ளைங்களை வளர்த்து நாங்கள் ஆளாக்க வேண்டும் அப்படின்ற மனசில் ஃபுல்லாக அதுதான் இருக்கணும் உங்களுக்கு. அந்த தொட்டாசினிங்கி செடியை நீங்கள் சேர்ந்து இதை சொல்லிக்கிட்டே நீங்கள் பறிக்கிறதுலையே உங்களுக்கு பாதி பளிச்சிரும். ஏன்னா அந்த தொட்டாசினிங்கி செடிக்கு கேட்கும் திறமை உள்ளது. அந்த தொட்டாசினிங்கி செடி எப்படி வன்னி மரம் சக்தி வாய்ந்ததுன்றோமோ, வில்வ மரம் சக்தி வாய்ந்தது கற்பக விருட்சமாக வைக்கிறோமோ, மகிழ மரம் எப்படி கற்பக விருட்சமாக வைக்கிறோம், நிறைய மரங்கள் இருக்குது. வேப்ப மரம் கூட கற்பக விருட்சமாக வச்சுருப்பாங்க, அரச மரத்தை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தொட்டாசினிங்கிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. இந்த தொட்டாசினிங்கி செடியை பறிக்கும் பொழுது ஒன்றும் நீங்கள் எதுவும் ஒன்றும் பண்ண தேவையில்ல, சும்மா தண்ணி ஊற்றிட்டு பிடுங்குங்க. அப்போ தான் வேரோடு வரும். அது வேறு தான் முக்கியம். தொட்டாசினிங்கி வேறு, தொட்டாசினிங்க அந்த இலை செடி எல்லாம் சேர்த்து நம்ம அலசணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே உதறிட்டாலே அந்த மண் கொட்டிடும். ஓகேங்களா? அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டு வச்சுக்கோங்க. நம்ம தாம்பூல தட்டு இருக்குங்களா, அந்த தட்டில் அந்த வெயிலில் கொஞ்சம் வெயில் படுற இடத்துலையே கூட அந்த செடியை நீங்கள் காய வச்சுக்கோங்க. காய வச்சாதான் அது எரியும், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த அஞ்சனக்கல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அஞ்சனக்கல்லை வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுன்னா, அந்த தொட்டாசினிங்கி செடியை நல்லா காய வச்சுருங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலனா நாட்டு மருந்து கடையில் கூட கேளுங்க, கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அந்த செடியை நல்லா காய வச்சுட்டு அதை அந்த தட்டில் வச்சு கற்பூரம் ஒன்று வச்சு அதை ஏற்றுங்க. நல்லா எரியிற வரைக்கும் மேலே மேலே குச்சை தூக்கி தூக்கி போடுங்க. அது எரியல பாதியிலே நிற்குதுன்னா கொஞ்சம் நெய் விட்டு அதை நல்லா எரிய வச்சுருங்க. இதை செய்யும் பொழுதே உங்களுடைய மனசு முழுவதும் இது இந்த தாந்திரிகம் நான் செய்கிறேன், என் கணவர் எனக்கு என் பேச்சுக்கு என்னுடைய சொல் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் என் கணவர் நான் சொல்கிறத கேட்கணும், வேற எந்த பெண்ணையும் அவர் மனசால கூட நினைக்கக்கூடாது, வேற எந்த பெண்ணு கூடயும் இருந்தால் கூட பிரிஞ்சிருவாங்கங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது வேற ஏதாவது பெண்ணு கூட ஒரு தொடர்பு இருந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு நம்ம கூட வந்துடுவாங்க. இப்போ என்ன பண்ணோம், செடியை எரிச்சிடுறோமா, அதுக்கப்புறம் அந்த அஞ்சனக்கல் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் தூள் பண்ணிக்கோங்க, நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எரிஞ்ச செடி இருக்குங்களா, கருவி கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் சேகரித்து அது கூட கொஞ்சம் நெய் விட்டு இந்த அஞ்சனக்கல் சொன்னோம் இல்லைங்களா, கையில் வச்சுக்கிட்டு 101 முறை, 108 முறை ரிங் ஓம் ரிங் வசி வசி கணவர் பெயர் வசி. இது வந்து வேற யார் கூட தொடர்பில் இருந்தால் கூட பிரிச்சிடும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்ககிட்டே வந்து சேருவார் உங்கள் கணவர். இப்போ அந்த என்ன பண்ணோம், அந்த அஞ்சனக்கல்லை தூளாக நுணுக்கி அந்த எரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த செடி, அது கூட அந்த அஞ்சனக்கல்லை சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு கலந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. இது என்றைக்கு தான், இன்றைக்கி தான், நாளைக்கு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் வீடியோ பார்த்தா கூட அடுத்த நிமிஷமே செய்யலாம். நீங்கள் சொல்கிறது மனசு முழுவதும் உங்களுடைய அந்த இதில் தான் இருக்கணும், இந்த நம்ம செய்கிற அந்த விஷயத்திலே தான் இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை என்ன பண்ணணும், அந்த மையை எடுத்து லைட்டாக புருவத்தில், நம்ம உச்சந்தலையில் லைட்டாக மனசு முழுவதும் இதையே நினச்சி நம்ம செய்கிறதுனால நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கணவர் வேறு யாரிடமாவது தொடர்பில் இருந்தால் கூட நம்ம கூட வந்துடுவார். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் போகும். அந்த அந்த அன்பு என்பது மேம்படும். இதை என்ன பண்ணால், அந்த மையை லைட்டாக தொட்டு உங்கள் விரலால் அவருடைய தலையில் கூட லைட்டாக தடவி விடுங்க. இது எந்த தவறும் கிடையாது. இது நான் வந்து ஏதோ கெட்டதுக்கு கெடுதலுக்கெல்லாம் நான் சொல்ல போகிறது என்ன, குடும்ப ஒற்றுமை மேம்படணும்னு தான் நாம் இப்போ சொல்கிறோம் இந்த வீடியோவில். இதை நீங்கள் முக்கியமாக இதை நீங்கள் செய்யுங்க. நீங்களும் லைட்டாக புருவத்தில் தடவிட்டு அவர்கிட்ட பேசுங்க, வசியம் ஆவார்கள். இது வேறு யாருக்கான்னு நீங்கள் ஒரு வேலையாக போகிறீங்க, ஒரு விஷயமாக போகிறீங்கன்னா கூட, ஒரு வேலை அந்த அந்த அதை நம்மளுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதை சொல்லி இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கின்னு நீங்கள் உங்களோட புருவத்தில் தடவிக்கணும். நான் நிறையா பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பணக்காரங்களின் சூட்சமெல்லாம் நிறையா மைகளை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு மை தான் தொட்டாசினிங்கியோட அந்த எரிய வச்ச அந்த பவுடரு, கருப்பு பவுடரு, அது கூட இந்த அஞ்சனை கல், கொஞ்சம் நெய். ஆனால் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இதை செய்யுங்க. நெய் விளக்கு ஏற்றி வைங்க, கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம். நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் கணவர் உங்களிடம் அன்பு மேலே அன்பு காட்டுவார். நிச்சயமாக வந்து உங்களுடைய அந்த ஒரு பிரிவு என்பது வீட்டில் இருக்காது, ஒற்றுமை மேம்படும், பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள்.